லாஸ்ட் வீக் ஒரு கிவ் அவே கொடுத்துருந்தேன். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு எல்லாரும் ரொம்ப ரொம்ப thanks. கொஞ்சம் பேர்த்துக்கு நான் ஆல்ரெடி வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் பேருக்கு செலக்ட் பண்ணி நான் அனுப்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு அனுப்பிச்சிட்டேன். டோட்டலாக இருபது பேர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பத்து பேருக்கு ஆல்ரெடி நான் முடிச்சிட்டேன். இன்னொரு பத்து பேர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்கன்றதை நான் சொல்லதுனால நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் டிஸ்பேச் பண்ணிட்டேன். இன்னும் சில பேர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்யா திருப்பத்தூர், காயத்ரி காஞ்சிபுரம், இன்னொருத்தவங்க அட்ரஸே அனுப்பல ஒருத்தவங்க, ஓகே. அப்புறம் சரண்யா ஃப்ரம் மதுரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்து தேவி தஞ்சாவூர்ல இருந்து, எஸ்தர் ஷீலா சென்னையில இருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தவங்க, அவங்க பேரு கொடுக்கல. தென் வந்து இன்னொருத்தவங்க ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கேன், அவங்களும் அட்ரஸ் அனுப்பலை. ஸோ அதனால அவங்களுதும் தெரியல. இளங்கோ ஃப்ரம் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் செல்வி ஃப்ரம் பொள்ளாச்சி. இவங்க எல்லாருமே வின் ஆயிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து நான் கேட்டிருக்கேன் அவங்க கிட்ட அட்ரஸ். அவங்க அட்ரஸ் அனுப்பிச்ச உடனே அவங்களுக்கும் பிளான்ஸ்.